Um, from London, opposite to Indian High Commission, live uh, to support Jallikattu.
பாரம்பரியத்தை உயர்த்தி தூக்கு, பாரம்பரியத்தை உயர்த்தி தூக்கு, தமிழரா தமிழா ஒன்றுபடி, தமிழா தமிழா வென்று வழி, வெற்றி வரைக்கும் போராடு. தமிழா தமிழா ஒன்றுபடி, வெற்றி வருவரை போராடு. காத்திடுவோம் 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 தமிழ் பாரம்பரியத்தை காத்திடுவோம்.
பொறாம புடிச்ச பீட்டாவே, பிஞ்சு போகும் பேட்டாவே, பொறாம புடிச்ச பேட்டாவே, பிஞ்சு போகும் பேட்டாவே, தலப்பா கட்டு உங்களுக்கு, jallikattu எங்களுக்கு, தலப்பா கட்டு உங்களுக்கு, jallikattu எங்களுக்கு.
இது அப்படியே லைவ்ல போயிட்டு இருக்கு, எல்லாரும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது லைவ் கோயிங், எல்லாரும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
jallikattu பார்க்க வரலாமா? jallikattu பார்க்க வரலாமா?
Support Jallikattu! Support Jallikattu! Preserve our bull! Preserve our bull! Support Jallikattu! Preserve our bull! Support Jallikattu! Preserve our bull! Support Jallikattu! Preserve our bull!
பீட்டாவே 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 பீட்டாவே. யாரும் இல்லை நினைக்காதே. உலக தமிழர் ஒன்று வருவோம். உலக தமிழர் ஒன்று வருவோம். ஜல்லிக்கட்டை மீட்டு எடுப்போம். ஜல்லிக்கட்டை மீட்டு எடுப்போம். பீட்டாவே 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 பீட்டாவே. வாய கொஞ்சம் மூடு. வாய கொஞ்சம் மூடு. பீட்டாவே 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 பீட்டாவே. வாய கொஞ்சம் மூடு. வாய கொஞ்சம் மூடு. தமிழர் தெரியும், தமிழர் பெருமை தெரியுமா உனக்கு? தமிழர் பெருமை தெரியுமா உனக்கு? தாண்டோண்டிகள் நீதான். தாண்டோண்டிகள் நீதான். வந்தேரிகளும் நீதான். தாண்டோண்டிகளும் நீதான். வந்தேரிகளும் நீதான். வந்த உனக்கு பாரம்பரியம் தெரியுமா? வந்த உனக்கு பாரம்பரியம் தெரியுமா? தடுக்காதே, தடுக்காதே, ஜல்லிக்கட்டை தடுக்காதே. குத்தாதே, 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 தமிழர் வாழ்வில் குத்தாதே. குத்தாதே, குத்தாதே, தமிழர் முதுகில் குத்தாதே. தமிழர் முதுகில் குத்தாதே. ஒன்றுபடுவோம், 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 ஒன்றுபடுவோம். உலகம் எங்கும் ஒன்றுபடுவோம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். உலகம் எங்கும் ஒன்றுபடுவோம். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். தமிழர் பெருமை மீட்டெடுப்போம். வாழ்க தமிழ்.
விரட்டுவோம், விரட்டுவோம், பீட்டாவே உன்னை விரட்டுவோம். விரட்டுவோம், விரட்டுவோம், பீட்டாவே உன்னை விரட்டுவோம்.
கொம்பு வச்ச சிங்கமடா, கோழைக்கு தெரியுமா எங்க வீரமடா? கொம்பு வச்ச சிங்கமடா, கோழைக்கு தெரியுமா எங்க வீரமடா? கோழைகளே, கோழைகளே, இந்த கொம்பு வச்ச சிங்கமடா, கோழைக்கு தெரியுமா எங்கள் வீரம்?
Three, two, start.
தடுக்காதே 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 தடுக்காதே.
ஆம், நியூயார்க்கில் வாழும் அனைத்து தமிழ் உறவுகளும் ஆ, இந்தியாவிலே தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டுக்கு முழு ஆதரவினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Start.
பெண்களுக்கு திருமணத்தின் போது அழகு எவ்வளவு முக்கியமோ அதே போல ஆண்களுக்கு அந்த பண்டைய காலத்தில் வீரம் ரொம்ப முக்கியமாக கருதப்பட்டது. அதனால் இந்த காளைகளை அடக்கும் அடக்கும் காளையர்களை கல்யாணம் பண்ணுவதில் மங்கையர்கள் ரொம்ப ஆவலாக இருந்தாங்க. அதனாலதான் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம ஜல்லிக்கட்டுலாம் நடத்துனாங்க. jallikattu நடத்துறதுனால வந்துட்டு இந்த விலங்குகளை வந்து துன்புறுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. மற்ற நாடுகளை மாதிரி நம்ம நாட்டுல வந்து எந்த ஆயுதங்களும் ஆயுதங்களை பயன்படுத்தி jallikattu பண்றது இல்லை. ஆயுதங்கள் இல்லாம தான் போவாங்க. அதனால மாடுகளோ இல்ல காளைகளோ எதுவோ துன்புறுத்தப்படவில்லை. அதுதான் மெயினா வச்சு இப்போ வந்துட்டு தடை செய்யறாங்க. அதனால நம்ம வந்து காளைகள் நல்லா தான் பாத்துக்கிறாங்க, நல்லபடியா வளர்க்குறாங்க. அதை வந்துட்டு வீட்டுல இருக்கிற ஒரு சக மனிதர்கள் போலதான் அதை வந்து நல்லபடியா பார்த்து வளர்த்து கொண்டு வராங்க. jallikattu முடிஞ்ச பிறகும் அந்த காளைகளை வந்து ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிறாங்க. அதனால அது அதை வந்து நம்ம எந்த துன்பமும் படுத்தலை. அதை மட்டும் தெளிவாக சொல்ல ஆசைப்படுறேன்.
நம்ம வந்து jallikattu வந்து இன்னைக்கு நேத்தோ நடந்தது நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், அப்படி கிடையாது. சிந்து சமவெளி காலத்துல jallikattu நடந்ததுக்கான எவ்வளவோ கல்வெட்டுகள் நம்ம நம்ம மியூசியங்கள்ல நிறைய இருக்கு. அதுக்கும் மேல கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணாவதாரத்துல ஏழு காளைகளை அடக்கி தான் நப்பின்னை அப்படிங்கிற ஒரு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டதா நம்மளுடைய எல்லா வரலாறுகள்லயும் இருக்கு. ஸோ அவ்வளவு பழமையானது. அதை இன்னைக்கு நேத்து வந்த ஒரு சட்டங்கள் மூலமாக நம்ம தடுக்க நினைக்கிறதும் நிறுத்த நினைக்கிறதும் ரொம்ப தப்பு. இது தமிழனுடைய உரிமை, தமிழருடைய கலாச்சாரம், தமிழருடைய பண்பாடு. இதுக்கு வந்து மத்திய அரசாங்கமும் தமிழ்நாடு அரசாங்கமும் ஒரு ஒரு நல்ல முடிவை வந்து சீக்கிரம் கொண்டு வந்து அடுத்த பொங்கலாவது எங்களுக்கு வந்து ஒரு நல்ல பொங்கலா இருக்கணும்னு நாங்க வேண்டிக்கிறோம்.
லைட் இல்ல. இரு, சொல்லு சொல்லு. Ready, rolling, action.
We support Jallikattu. Thank you. Yes, we do support. जोर से बोलो, सब मिलके बोलो.
One more, one more, one more. There's no, not enough lighting. Not enough.
Not enough
ஏய், கொஞ்சம் நல்லா.
நாங்க சட்டத்தை வந்து மதிக்கிறோம் tamilargal. ஆனா சட்டங்கிறது வந்து மக்களுக்காக தான் இருக்கணும். இது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடே வந்து ஆதரிக்கிற jallikattu. இது வந்து நாங்க வந்து விலங்குகளை வந்து கொடுமைப்படுத்துறது இல்லை. நாங்க வந்து விலங்குகளை மதிக்கிறோம், தெய்வமா மதிக்கிறோம். இதை நடத்தினாதான் இந்த மாதிரி நல்ல இன காளை மாடுகள்லாம் வந்து வளரும், இனப்பெருக்கம் செய்ய முடியும், மக்களும் எல்லாம் சந்தோஷமாவும் இருப்பாங்க. ஏற்கனவே விவசாயம் அழிஞ்சிட்டு இருக்கிற காலத்துல jallikattu நிறுத்தினீங்கன்னா தமிழகமே இருந்ததுக்கு அடையாளம் எல்லாம் போயிடும். அதனால தயவு செஞ்சு jallikattu மீதான தடையை வந்து நீக்கணும்னு வேண்டிக்கிறோம். நன்றி.
நியூயார்க் நியூ ஜெர்சி தமிழ் சங்கம் சார்பாக இங்கே ஜல்லிக்கட்டை சப்போர்ட் பண்ணுறதுக்காக குழுமி இருக்கோம். பட் ஆனால் ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்க, ஜல்லிக்கட்டுன்றது ஒரு க்ரூயாலிட்டின்றாங்க. அது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் தவறு. நீங்கள் வந்து jallikattu மாடு வளர்க்குறது, அது சொல்ல வந்து அதை வந்து பாதுகாக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு குழந்தை மாதிரி இது பண்ணுவாங்க. அதே போல் விளையாட்டுலையும் எந்த ஒரு இன்ஜுரி எதுவுமே கிடையாது. நீங்கள் சொல்லப்போனால் எல்லா விளையாட்டுலையும் இன்ஜுரி இருக்குது, ஃபுட்பாலில் கூட இருக்குது. அதனால அதை தடை செய்கிறோமா? ஸோ அதனால நீங்கள் வந்து ரொம்ப டீப்பாக சிந்திச்சு இதுக்குள்ள தடையை மத்திய அரசும் உச்சநீதிமன்றம் உடனே நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். We support jallikattu.
தமிழர் jallikattu our right.
தடை செய் தடை செய்யாதே, தடை செய்யாதே. Thank you.
நாங்கள் ஜல்லிக்கட்டை ஆதரிக்கிறோம். நாங்கள் அமெரிக்க இந்தியர்களாக இருந்தால் கூட still we support jallikattu.
Start.
தடை செய்யாதே, தடை செய்யாதே, தடை செய்யாதே, தடை செய்யாதே.
Hello to all Indians. We support Jallikattu. Happy Pongal. Thanks. Thanks.
அமெரிக்காவில் பிறந்து வாழும் தமிழ் மக்கள் அனைவரும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க விரும்புகிறோம்.
Three, two, start.
நாங்கள் இங்கு நியூயார்க் மற்றும் நியூஜெர்சி வாழ் tamilargal சார்பாக கூடியிருக்கிறோம். இங்கு எல்லோரும் குழுமி டைம் ஸ்கொயரிலே சிறப்பாக நாங்கள் பொங்கலை கொண்டாடினோம். அதே சமயத்தில் தமிழ்நாடு அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு எந்த ஏற்பாடும் இந்த வருடம் எடுக்காத காரணத்தினால் நாங்கள் அனைவரும் கூடி எங்களது எதிர்ப்பினை இங்கு பதிவு செய்ய விரும்பினோம். ஆகவே இந்த கூட்டம் இங்கு நாங்கள் கூடினோம், நண்பர்களாக எல்லோரும் கூடினோம். மத்திய அரசு உடனடியாக ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்து ஜல்லிக்கட்டை உடனடியாக தமிழ்நாட்டிலே விளையாடுவதற்கும் அனுமதிக்க வேண்டும் என்று எங்கள் சார்பாக கோரி கேட்டுக்கொள்கிறோம்.
Two, start.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க அனைவரும் நியூயார்க்ல இருந்து நியூயார்க் தமிழ் தமிழ் சார்பா இங்க நியூயார்க்ல இருந்து ஜல்லிக்கட்டை வரவேற்கிறோம். jallikattu பேனுக்கு எதிராக இங்க நாங்க கூட்டம் கூடியிருக்கிறோம். இது எல்லாருமே ஜல்லிக்கட்டுக்காக மட்டுமே கூட்டம் கூட்டம். எந்த ஆர்கனைசேஷனும் எதுவுமே இதுக்கு பின்னாடி கிடையாது. இது வெறுமனையா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சேர்ந்து கூடின கூட்டம். ஜல்லிக்கட்டை மறுபடியும் வரவேற்கிறோம். இது கண்டிப்பா மத்திய சர் மத்திய சர்க்காருக்கு எதிரானது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிரானது, அவர் கவர்மெண்ட்டுக்கு எதிரானது. நான் கண்டிப்பா இதை சர் ஜல்லிக்கட்டை ஆமோதிக்கிறோம். Bring Jallikattu back. Don't ban Jallikattu. Thank you.
Three, two, start.
Jallikattu எங்களோட உரிமை, பாரம்பரியமா நாங்க வந்து அதை பண்ணிட்டு வரோம். நீங்க அந்த மதுரை அலங்காநல்லூர் பக்கம் போனீங்கன்னா jallikattu இல்லாம வந்து பொங்கல் விழா வந்து ஒரு நாளுமே வந்து நிறைவு பெறாது. இது இப்போன்னு இல்லை, அது சங்க காலத்துல இருந்தே பண்ணிட்டு வராங்க. கலித்தொகையில ஒரு நல்ல பாட்டு இருக்கு, நீங்க வந்து படிச்சிருக்கீங்களான்னு தெரியாது. கொல்லேற்று கோடாஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் அப்படின்னு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த jallikattu காளை அடக்காத ஒரு வீரனை அடுத்த ஜென்மத்திலையும் வந்து ஆயர்குல பெண் தழுவ மாட்டாள் அப்படிங்கிற அவ்வளவு தூரம் வீரமா இருந்த த தமிழ்நாட்டில இருந்து நீங்க ஜல்லிக்கட்டை நிறுத்தணும்னு சொன்னா அது எந்த வகையிலும் நியாயமா இருக்காது. நீங்க எந்த எந்த தடை போட்டாலும் jallikattu நடந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க நாங்க வந்து உங்களோட தீர்ப்பெல்லாம் தயார். பட் இதை இதை நிறுத்தணுங்கிறதுக்கான சரியான வந்து ஒரு ஒரு இது வந்து காரணம் வந்து எங்களுக்கு தெரியல. இதை வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் இது இது இதனால அந்த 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 காளைகளோட அந்த இனமும் வந்து இது காப்பாற்றப்படும். ஆக்சுவலாக jallikattu நடத்துறதுனால அந்த காளைகளுடைய அந்த தகுதி வந்து இன்னும் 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 ஜாஸ்தியாகி நிறைய இதே மாதிரி jallikattu காளைகளை கொண்டு வருவாங்க. அதனால jallikattu வந்து நடக்கணும் கண்டிப்பா. வந்து அதுல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். பட் இப்போதைக்கு அல அலங்காநல்லூர்ல நல்லபடியா நடத்திட்டு வராங்க. அதுக்கு எதுக்கு தடை பண்ணாங்கன்னு தெரியல. அதனால தயவுசெய்து தடையை நீக்கி எங்களுடைய மக்கள் எங்களுடைய உரிமையை மக்களோட சேர்ந்து சந்தோஷமா பொங்கல் அன்னைக்கு கொண்டாடுற மாதிரி இந்தியன் கவர்மெண்ட் வந்து பண்ணி கொடுக்கும். Thank you.
Five, four, three, two, start.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இனிய பொ- த- பொங்கல் வாழ்த்துக்கள். இங்கே நாங்கள் டைம்ஸ் ஸ்கொயர்ல நியூயார்க் தமிழர்கள் எல்லாருமே கூடியிருக்கோம். ஒன்று முக்கியமான காரணம், தமிழ் பொங்கலை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கூடியிருக்கோம். ரெண்டாவது, இந்த தமிழர் பண்பாடான ஜல்லிக்கட்டை தடை செய்து நாங்கள் நீக்கணும்னு கோரி அதுக்கான ஒரு போராட்டத்தின் அடையாளமாகவும் இங்கே வந்து நாங்கள் குழுமி இருக்கோம். இந்த தங்க இந்த கூ- கூட்டத்தின் பின்னாடி எந்த ஒரு சக்தியும் கிடையாது. எல்லா மனமும் வந்து இத்தனை குழுர்லையும் வந்து சேர்ந்துருக்கோம். இவங்களுக்கு எல்லாருக்குமே நியூயார்க் தமிழ் சங்கத்தின் சார்பாகவும் நன்றி. அதே சமயத்தில் இந்த ஜல்லிக்கட்டை வந்து உடனே நடத்துறதுக்கான ஆணையை மத்திய அரசு பிறப்பிக்க வேண்டும் என்கிற என்கிற குரலை நியூயார்க்லேருந்து நாங்கள் ஒலிக்கிறோம். அதன் வெளிப்பாடு தான் இந்த கூட்டம். அஹ் தடை செய்யாதே, தடை செய்யாதே. நியூயார்க் தமிழ் சங்கம் சப்போர்ட்ஸ், நியூயார்க் tamilargal சப்போர்ட்ஸ். jallikattu என்பது தமிழர்களின் பண்பாடு. jallikattu என்பது பண்பாடு. தடை செய்யாதே, தடை செய்யாதே. நன்றி, வணக்கம்.
Two, start.
நான் நியூயார்க்கிலிருந்து ரமேஷ் கிருஷ்ணா. இப்பொழுது நாடு கடந்த அரசாங்கமும் இலங்கை தமிழ்ச் சங்கமும் பெருமையுடன் வழங்கிக் கொண்டிருக்கும் இன்று தைப்பொங்கல் திருநாள் விழா இப்பொழுது வெகு விமரிசையாக அனுமான் கோவிலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வேளையில் நிச்சயமாக இந்தியாவில் இந்திய மத்திய அரசு ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்துள்ள நிலையில் தமிழ் மக்களாகிய நாங்கள் அமெரிக்காவில் இருந்தும் நியூயார்க்கில் இருந்தும் எங்கள் குரல் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக ஒலிக்கின்றது. ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக என் குரல் மட்டுமல்ல, இங்கு அமெரிக்காவில் உள்ள அனைத்து தமிழ் மக்களும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக இங்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். சொல்லுங்கள் மேடம்.
உலகெங்கில் வாழும்
jallikattu தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டு. அதை தடை செய்யறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. எல்லாரும் சட்டத்தை மதிக்கிறோம் அப்படின்னா சட்டத்தை கண்டிப்பா எல்லாரும் மதிக்கிறாங்க. அதே நேரத்துல சட்டம் வந்து மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும். jallikattu நடந்தே தீரும்.
jallikattu என்பது தமிழருடைய பாரம்பரியம். ஜல்லிக்கட்டை தடை செய்வது jallikattu மட்டும் தடை செய்வதில்லை, தமிழர்களே தடை செய்வதற்கான ஆதாரம் இது. ஜல்லிக்கட்டை தடை செய்ய எவராலும் முடியாது. jallikattu இரண்டாயிரம் வருட பாரம்பரியம், எங்களது பாரம்பரியம். அதை கண்டிப்பாக தொடருவோம். அதற்கு அமெரிக்க வாழ் தமிழர்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் உள்ளது.
jallikattu அழிக்க நினைப்பவர்கள் அழிந்து போவார்கள்,
அழிந்து போவார்கள். jallikattu jallikattu, இது எங்களுடைய jallikattu. ஜல்லிக்கட்டை தடை செய்யாதே,
ஜல்லிக்கட்டை தடை செய்யாதே, ஜல்லிக்கட்டை தடை செய்யாதே.
தடை செய்யாதே, தடை செய்யாதே, ஜல்லிக்கட்டை தடை செய்யாதே,
தடை செய்யாதே, தடை செய்யாதே, ஜல்லிக்கட்டை தடை செய்யாதே, தடை செய்யாதே, தடை செய்யாதே, ஜல்லிக்கட்டை தடை செய்யாதே, தடை செய்யாதே, தடை செய்யாதே,
ஜல்லிக்கட்டை தடை செய்யாதே,
தடை செய்யாதே, தடை செய்யாதே,
ஜல்லிக்கட்டை தடை செய்யாதே,
தடை செய்யாதே, தடை செய்யாதே,
ஜல்லிக்கட்டை தடை செய்யாதே. jallikattu தமிழர் பாரம்பரியம். jallikattu
jallikattu jallikattu jallikattu jallikattu.
தடுக்காதே, தடுக்காதே. jallikattu நமது உரிமை, தமிழ்நாட்டின் உரிமை, தமிழ்நாட்டின் கலாச்சாரம்.
தடுக்காதே, தடுக்காதே.
தமிழ்நாட்டின் பண்பாடு. தடுக்காதே, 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 தடுக்காதே.
தடையை நீக்கு, தடையை நீக்கு,
தடையை நீக்கு, தடையை நீக்கு,
தடையை நீக்கு,
தடையை நீக்கு, தடையை நீக்கு.
ஓகே.